நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நம்மோடு இருக்காரு, நம்ம அவர்கிட்ட கேட்கலாம்.
அம்மா கொஞ்சம் பொறுங்கம்மா,
சார், இன்றைய தினம் பகுதி நேர ஆசிரியர்களை சந்திக்கிறதுக்காக சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்தீங்க. காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறாங்க.
அம்மா இருங்கம்மா பேசி.
காவல்துறை உங்களுக்கு அனுமதி மறுத்திருக்காங்க. அவங்கள சந்திக்க வேண்டிய சூழல் என்ன? அந்த அனுமதி மறுக்கப்பட்டதை எப்படி பாக்குறீங்க
இது இன்னைக்கு இல்லை, பல முறை அவங்க போராடுவாங்க, சிறைப்படுத்துவாங்க. அந்த போராட்டத்தில் என்னை பங்கேற்க விட மாட்டாங்க. சிறைப்படுத்தும் போது தூரம் நின்று கையவாது கட்ட விடுவாங்க. இப்ப இன்னைக்கு அதுவும் இல்லை. அதாவது இந்த கோரிக்கை உங்களுக்கு தெரியும், இது முதல்வர் முதல்வர் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியின் பேர்ல தான் அவங்க போராடுறாங்க. எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த பகுதி நேர ஆசிரியர் பெருமக்களை முழு நேர பணியாளர்களாக, நிரந்தர பணியாளர்களாக பணியமர்த்துவேன்னு கொடுத்த வாக்குறுதி அது நூத்தி எண்பத்தி ஒன்னு விதி. அதான் அதான் அவங்க எடுத்து வச்சு போராடுறாங்க. அதை நீங்க கொடுத்த வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றுங்கன்னு கேட்டுதான் இந்த கோரிக்கை. அதுல அந்த கோரிக்கை கேட்டு உரிய எல்லாம் கற்றறிந்த பெருமக்கள், அறிவை போதிக்கிற ஆசிரியர் பெருமக்கள் அவர்களை அமர்ந்து பேசி இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அதை செஞ்சிருவோம் வைக்கணும்னு சொல்லணும். அவங்க நம்பிக்கையை ஏன் இழக்கிறாங்கன்னா, நாலு ஆண்டு நாலரை ஆண்டு ஆயிடுச்சா, ஆறு மாசத்துல தேர்தல் வரப்போகுது, இப்போ இன்னும் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படலையேன்னு அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்ப அந்த போராட்டத்தை வந்து கோரிக்கைக்கு போரா ஏற்று நிறைவேற்றாம, போராட்டத்துக்கு மதிப்பளிக்காம காலையில வந்து அவங்க கூட சிறைப்படுத்த இப்படியே பத்து நாட்கள் ஓடிடுச்சு. ஜூலை எட்டாம் தேதி ஆரம்பிச்ச போராட்டம். அப்ப அதனாலதான் நம்ம இந்த போராட்டத்தில் அவங்க பக்கம் இருக்க நியாயத்தை எடுத்து பேசக்கூட ஒருத்தரும் இல்லை. ஏன்னா அவங்க குரல் பேச விடுறது இல்லை. பேசினாலும் போராடுகிற மக்களை தேவையில்லாம வேலை செய்யறாங்கன்னு பாக்குற மக்களின் மனநிலை இங்க இருக்குது. அதனால நம்மை போன்றவர்கள் வந்து அந்த ஆசிரியர் பெருமக்களுக்காக உரத்த குரல்ல கத்த வேண்டியது இருக்கு. அதுதான் இப்ப நான் செஞ்சிட்டு இருக்கேன்.
சார்? இப்போ சந்திக்க விடல, மாலை பிறகு நீங்க வேணா சந்திக்கலாம்னு சொல்றாங்க காவல்துறை.
மாலை மாலை வருவேன்.
நீங்க சந்திப்பீங்களா திரும்ப வந்து?
மாலை என்னை சந்திக்க விட்டுருவாங்களா? அப்படியே பிரிச்சு பிரிச்சு நான் எங்க என்னை ஒரு இடத்துல நிக்க வச்சு பிரிச்சு பிரிச்சு அனுப்பி விட்டுருவாங்க. இது எத்தனை தடவை பார்வையற்றவர்கள் வந்து உடல் ஊனமற்ற நம்முடைய மாற்றுத்திறனாளி பிள்ளைகள் வந்து தங்களுக்கு கோரிக்கை வச்சு போராடும் போது இரவுல பாறை உந்துகளை ஏத்தி போய் தொலை தூரத்துல இரவுல இறக்கி விட்ட கொடுமை செஞ்சது இந்த ரெண்டு கட்சி ஆட்சிகளும். இதுவும் இல்ல, ஒருத்தர் ஒருத்தன் ஜலிச்சம் இல்ல, விடா கொண்டேன் கடா கொண்டேன் பையன் நம்ம ஊர்ல என்ன தம்பி அந்த மாதிரி கோஷ்டிகள் தான் இது. நீங்க கிளாம்பாக்கத்துல கோயம்பேட்டுல இருந்து தூக்கி கொண்டு அடிக்கல் நாட்டினது யாரு? அதிமுக ஆட்சி. கட்டி முடிச்சு உதயசூரியன் சின்னத்தை பொறிச்சது யாரு? அப்பா சிலை வச்சது யாரு? அவரு, அவங்க அப்பா பேரை வச்சு. இந்த பரந்தூருக்கு விண்ணூர்தி நிலையத்துக்கு இடத்த கையப்படுத்துறதுக்கு இதெல்லாம் அனுமதி கொடுத்தது யாரு? அதிமுக. அதை செஞ்சே தீர்வம்னு நிக்கிறது யாரு? திமுக. இது ரெண்டு கட்சியில என்ன மாறுபாடு இருக்கு? எங்க தாத்தா காமராஜ் சொன்ன மாதிரி ரெண்டும் ஒரே குட்டையில ஒரு மட்டை தான். ரெண்டு மட்டையும் எடுத்து திரிச்சு நாராக்குறத தவிர இப்ப நமக்கு ஒரு வழி கிடையாது.